வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இனி நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே சக்திவேல்கிட்ட அவங்க வக்கீல் சொல்கிறாங்க, இன்றைக்கி குமார் வெளில வந்துடுவாப்புல அப்படிங்கிறாங்க. உன்னை என்னென்ன உங்கள் பையன் வெளில வந்துடுவாருன்னு சொல்கிறேன், உங்களுக்கு சந்தோஷமே இல்லை அப்படிங்கும்போது, இல்லை எங்கள் அண்ணன் ரொம்பவே மாறிட்டான், அவங்க சம்மந்தி வீட்டு பக்கம் சாஞ்சிருவானோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னென்ன சொல்கிறீங்க? உங்கள் குடும்பத்தில் உள்ள சொத்தை எல்லாமே பாதி சொத்தை உங்கள் அண்ணன் பேரில் தானே இருக்குது, மீதி சொத்து உங்கள் அப்பா பேரில் இருக்குது, உங்கள் பேரில் பெருசாக எதுவும் சொத்து இல்லைன்னா அவர் அந்த சைடில் சாஞ்சிட்டாருன்னா சொத்தை கத்தை கொடுத்துட்டு போகிறாரு அப்படிங்கும்போது, அதெல்லாம் கொடுக்க மாட்டான் சொல்லிட்டாப்புல, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்துக்கோங்கண்ணே அப்படிங்கிறாங்க. குமார் வெளில வராப்புல. அப்போ வந்து சக்திவேல்கிட்ட குமார் கேட்குறாரு, என்னப்பா பெரியப்பா வரலையா அப்படிங்கும்போது, அதெல்லாம் பெரிய கதைடா, வீட்டில் போய் சொல்கிறேன் அப்படிங்கும்போது, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ போகிற வழியில் டேய் கோயிலுக்கு போயிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. அங்கேருந்து குமாரோட அம்மாவுக்கு சொல்லிடுறாங்க, குமார் வந்துட்டான், இப்போ கோயிலுக்கு கூப்பிட்டு போயிருக்கேன், கோயிலில் போயிட்டு நான் வீட்டுக்கு வரேன் அப்படிங்கிறாங்க. அங்கே பார்த்தா முத்துவேல் வந்து நிறைய பேர் பேரில் அர்ச்சனை பண்ணிகிட்ருக்காரு. யார் பேரில்? பாண்டியன் வீட்டம்மா, பாண்டியன் வீட்டில் எல்லார் பேர்லேயும் அர்ச்சனை பண்ணுறாங்க. ஏன்னா முத்துவேல் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம வந்து அந்த பாண்டியனை பாடாப்படுத்தியிருக்கோம், ஆனால் நம்ம பிள்ளைய ராசாத்தி மாதிரி அந்த வீட்டில் வாழ வச்சிட்ருக்கான், அவன் பையனும் அவ்வளோ பண்ணியிருக்கிறான், இந்த இடத்துல யார் இருந்தாலும் இப்படி பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு பெருமைப்பட்டு அங்கே அர்ச்சனை பண்ணிகிட்ருக்காரு. அப்போ அர்ச்சனை பண்ணிவிட்டு அவர் வெளில கிளம்புறாரு. அப்போ பூசாரிட்ட வந்து கேட்குறாங்க, எங்கள் அண்ணாச்சி வந்தார், என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. அதை ஏன் கேட்குறீங்க, உங்கள் தங்கச்சி குடும்பத்து கூட பேசிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லையே அப்படிங்கிறாங்க. இல்லை, உங்கள் தங்கச்சி குடும்பத்தில் ஒருத்தர் மாறாமல் அத்தனை பேர் பேர்லேயும் அர்ச்சனை பண்ணிட்டு போகிறாரு அப்படிங்கும்போது, என்ன சொல்கிறீங்க சாமி அப்படிங்கிறாங்க. ஆமாம், எல்லார் பேர்லேயும் தான் உங்கள் அண்ணாச்சி அர்ச்சனை பண்ணிட்டு போகிறாங்க அப்படிங்கும்போது, இவ்வளவு இது பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பாகிறாங்க. எப்பா எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிறாங்க. பெரியப்பாட்ட நீங்கள் பேச வேணாங்கிறீங்க, அது போக பெரியப்பா வந்து எதிர் வீட்டில் உள்ள ஆள்களுக்கு பூரா அர்ச்சனை பண்ணிட்டு போகிறாங்கன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கும்போது, டேய் உங்கள் பெரியப்பன்ட்ட ராஜி பேசிட்டா, ராஜி என்னென்னலாமோ கதையை சொன்னான், அந்த கதையை அவங்க பெரியப்பா நம்பிட்டு இப்போ அவங்க சைடில் சாஞ்சிட்டான். இப்போ அங்கே வக்கீல் சொன்ன மாதிரி சொத்து எல்லாமே அண்ணன்கிட்ட தான் இருக்குது, இப்போ நம்மளுக்கு சரி வராதுடா, சொத்து நம்மளுக்கே வரணுன்னா எங்கள் அண்ணன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க அப்படிங்க. ஆமாடா முடிச்சு விட்ற வேண்டியதான் வா அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிளம்புறாங்க. எப்பா வீட்டுக்கு போகலையா அப்படின்னு. டேய் வீட்டுக்கு போகிறதோட முக்கியமான ஒரு வேலை ஒன்று இருக்குது வா அப்படின்னு சொல்லிட்டு நேராக மருந்து கடைக்கு போகிறாங்க. அங்கே போய் மருந்து வாங்கி கையில் வச்சுக்கிட்டு ரைட்டு நீ முடிச்சு விட்ற வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனே வாங்க குமார் உட்காரு உட்காருங்கிறாங்க. இங்கே சக்திவேல் மட்டும் கிச்சனை பார்த்து போகிறாங்க. என்னங்க உங்கள் வயிறு பசிக்காதுன்னு சாப்பாடு தரணுமா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் தர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிட்டு அதை கலக்க வேண்டியது கலந்துட்டு வந்துடுறாரு. அப்போ குமார்கிட்ட சொல்லிடுறாரு, குமாரே நீ சாப்பிடக்கூடாது, கண்டிப்பாக முதல்ல அண்ணன் தான் சாப்பிடுவாப்புல, பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. இங்கே சக்திவேல் மருந்து வாங்கினதை ஒரு ஆள் பார்த்துடுறாரு. அவர் நேராக பாண்டியன்ட்ட போய் சொல்லுறாரு, பாண்டியன் இந்த மாதிரி வாங்கிட்டு போகிறாப்புல, அவரும் குமாரும் பேசுனதை நான் கேட்டேன், இப்படிலாம் பேசுனாங்க அப்படிங்கும்போது என்னது கூட பிறந்த அண்ணன் கூட பார்க்காம இப்படி பண்ண போகிறான் நான் அந்த சக்திவேல் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மனசாட்சியெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நேராக பாண்டியன் அவசர அவசரமாக வீட்டுக்குள்ளே வராங்க. பாண்டியன் வரதை பார்த்துட்டு நீ எதுக்குடா வீட்டுக்குள்ளே வந்த, வெளில போடா அப்படிங்கிறாரு குமார். மரியாதையாக பேசுடா அப்படின்னு சொல்லி குமார்கிட்ட கையை நீட்டிட்டு நேராக வந்து கிச்சனுக்கு போகிறாங்க. கிச்சனில் போய் சாப்பாடு சட்டி எல்லாமே நகட்டி விடுதாங்க. அந்த நகட்டி விட்டோடனே அது பொத்து பொத்துன்னு கீழே விழுது. விழுந்தோடனே முத்துவேல் சவுண்டு கேட்டு வர்றாரு. நீ எதுக்கு இங்கே வீட்டுக்குள்ளே வந்த அப்படிங்கும்போது, எல்லாம் உங்களுக்காக தான், உங்கள் தம்பி உங்கள் சொத்துக்காக உங்களையே முடிக்கிற அளவுக்கு போயிட்டார் அப்படிங்கும்போது, என்ன உளர்ற, நானும் என் தம்பியும் வருத்தத்தில் இருக்கோம், அதை கூடுதலாக ஏதாவது பண்ணலாம்னு நினைக்கிறேன், என் தம்பி அந்த மாதிரி பண்ணவே மாட்டான் அப்படிங்கிறாங்க. பண்ணவே மாட்டானா, சரி ரைட்டு, அந்த சாப்பாடை வேறு எதுக்காக வச்சு பாருங்கள் அப்படிங்கிறாங்க. ஒரு இடத்துல ஒரு இதில் வைக்காங்க. அது சோழி முடிஞ்சு போகுது. இதை பார்த்துட்டு முத்துவேல் ரொம்பவே அரண்டுறாரு. பாண்டியன் நீ சொல்கிறது உண்மையா அப்படிங்கிறாங்க. என்கிட்ட சொன்னது இன்னார் தான், அவனை வேணா ஃபோன் பண்ணி வர சொல்லுதுன்னு சொல்லிட்டு அவனை ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறாங்க. இந்த சக்திவேல் என்ன செய்யனே தெரியாமல் திருதுன்னு முழிச்சிட்ருக்காரு. இதை பார்த்தா முத்துவேலுக்கு சரியான கோபமாக நிற்கிறாரு. பாண்டியன் பார்க்குறாரு, இந்த கைதானையா ஒரு ஆளை வந்து நல்லா இருக்க ஆளை முடிச்சு விடுங்கிற அளவுக்கு போகுது அப்படின்னு சொல்லி பக்கத்தில் கிடந்த ஒரு பொருள் எடுத்து வெளு வெளுன்னு வெளுக்காரு. எங்கள் அப்பா விடு, எங்கள் அப்பா விடு அப்படிங்கிறாங்க. டேய் குமார் என்னை காப்பாற்றுடா காப்பாற்றுடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் வீட்டுக்குள்ளேயே ஓடுதாரு. உடனே முத்துவேல் சொல்கிறாரு சக்திவேல்கிட்ட, டேய் உன்னை தம்பி தம்பின்னு சொல்லி நான் தூக்கி வளர்த்தோம்டா, உன் தம்பிங்கிறத காட்டிலும் பிள்ளை மாதிரி தான் நான் வச்சுருந்தேன், சொத்துக்காக நீ இப்படி பண்ணுவியா? எனக்கு அவன் மேலே வந்து இப்போ வருத்தம் இல்லை, ஆனால் சொத்து எல்லாமே குமாருக்கு தானடா, இந்த சொத்தையுமா அவங்க கொண்டு கொடுக்க போகிறேன், இந்த சொத்துக்காக நீ முடிக்க நினச்சிட்டடா அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் போட்டு நான் உன்கிட்ட இருக்க மாட்டேன், சொத்தை பூரா நாளைக்கு உன் பேர்லையும் குமார் பேர்லையும் எழுதி வச்சுருந்தேன், நான் எங்கேயாவது கண்காணாமல் போகிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே சம்மந்தி நீங்கள் எதுக்கு போகணும், இந்த பாண்டியன் நான் இருக்கேன் வாங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் கூப்பிட்டு போயிருந்தார் வீட்டுக்கு. இங்கே சக்திவேலுக்கு சொத்து வருது அப்படின்னு ஒரு சந்தோஷப்பட்டாலும் பயங்கரமான எரிச்சலாக இருக்குது. இந்த மானங்கெட்டவன் அந்த பாண்டியன் வீட்டுக்கு போயிட்டானே, ஊர் உலகத்தில் என்ன பேசுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த சக்திவேல் ரொம்பவே கடுப்பாகிறாரு. முத்துவேல் கொஞ்சம் அதிகமாக அங்கே போயிருந்தாங்க. ராஜியை வச்சு நல்லா பார்த்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையுமே நன்றி சொல்கிறாரு முத்துவேல். பாண்டியன் சொல்கிறாரு, உண்மையிலே உங்கள் பொண்ணுங்க ராசாத்தி மாதிரி தான் இருக்கா, கண்டிப்பாக கதிர் சும்மா விட்டுற மாட்டான். எப்படி நான் அவங்க வீட்டில் இருந்து கல்யாணம் முடித்த பிறகு கோமதியை ரொம்ப சூப்பராக வச்சுருக்கணும், அதை விட பல மடங்கு என் பையன் கதிர் ரொம்ப நல்லா வச்சுருப்பான் அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க, ரொம்ப நாள் நல்லா இருப்பீங்க அப்படிங்கும்போது படவு சொல்கிறாங்க, ஏங்க இந்த ஒரு நாளுக்கு தானாங்க நம்ம ஏங்கிட்டு இருந்தோம், நம்ம ராஜிக்கு நல்ல மாப்பிள்ளை வரணும் வைக்கணும்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வந்துட்டார், அதுக்கு ஏற்ற வீட்டில் உங்கள் தங்கச்சி பையனாக இருப்பான் நம்ம நினச்சி கூட பார்க்கலங்க அப்படிங்கும்போது கோமதி என்னை மன்னிச்சிருமா, நீ கல்யாணம் பண்ணது தப்புன்னு நினச்சிட்டேன், இவ்வளோ நாளும் பேசாமல் இருந்துட்டேன் அப்படிங்கும்போது, அண்ணே நீங்கள் என்னை மன்னிச்சிட்டிங்களா அதுவே போதும்ண்ணே அப்படின்னு சொல்லி கோமதி வந்து முத்துவேல்கிட்ட நிற்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.